கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க BOSS.
வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து இடி. இடினா எக்ஸ்ட்ரா டீசென்ட் அப்படின்னு அர்த்தம். இடி அப்படிங்கிற ஒரு மலையாள படம் வந்திருக்கு. அந்த மலையாள படம் வந்து சுராஜ் வெஞ்சாரமூடு அப்படிங்கிற ஒரு நடிகர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. சுராஜ் வெஞ்சாரமூடுங்கிறவர் வந்து மிக பிரபலமான ஒரு நடிகர். வீர தீர சூரன்கிற ஒரு சமீபத்தில் வந்த படத்தில் கூட நடிச்சிருக்காரு. மலையாள நடிகர்கள் எல்லாம் ஏன் வந்து தமிழ் திரைப்படங்களை நடிக்க ஆர்வம் காட்டுறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு நல்ல கதாபாத்திரங்களும் இங்கே கிடைக்கிறது கிடையாது. இருந்தாலும் இங்கே நடிக்கிறதுக்கான ஆர்வம் அவங்க காட்டுறாங்க. இதில் வந்து சரி, அதை விட்டுருவோம். இப்போது இடி அப்படிங்கிற அந்த படத்தை பற்றி நம்ம பேசுவோம். சுராஜ் வெஞ்சாரமூடு அவரே முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு, அவரே வந்து தயாரிச்சிருக்காரு. இந்த படம் அற்புதமான படம்ங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நம்மளுடைய ஒரு குடும்பத்தில் வந்து மூன்று குழந்தைகளோ இல்லை இரண்டு குழந்தைகளோ இருக்கும்போது நம்ம எந்த குழந்தைக்கான முக்கியத்துவத்தை கொடுக்குறோங்கிறது நம்ம அதை பார்க்கறது கிடையாது. நம்ம சரிசமமாக தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்போம். எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம தவறி இருப்போம் இல்லைங்களா? எங்கேயோ ஒரு ஒரு குழந்தைக்கு நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இதை வந்து இன்னொரு குழந்தை கவனிச்சிருக்காது அப்படின்னு. அதை சின்ன வயசுலயே கவனிச்ச அந்த குழந்தை ஒரு ஃபியூச்சர்ல அதை சின்ன வயசுலயே கவனிச்ச நம்ம ரெண்டு குழந்தைகளை வளர்த்தோம்னா ரெண்டு குழந்தைக்குல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு குழந்தைக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவோம். அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறத இன்னொரு குழந்தை நம்ம கவனிக்காது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த குழந்தை நம்மளை கவனிச்சிருக்கும் அப்படிங்கிறது நம்ம அதை கவனிக்க தவறி இருப்போம். அதை கரெக்டா நோட் பண்ணி ஃபியூச்சர்ல அதை ஒரு ஒரு நன்மையாகவும் இருக்கலாம். அதை கரெக்டா நோட் பண்ணி ஃபியூச்சர்ல அந்த குழந்தை வந்து அதை ஒரு பர்சனல் ஒரு ஃபீலிங்காகவும் எடுத்துக்கலாம். இல்லை அதை ஒரு அப்பா அம்மாவை வந்து ஒரு வெஞ்சன்ஸ் எடுக்கிறதாவும் இருக்கலாம். இப்போ ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தைங்க இருக்காங்கன்னா ரெண்டு குழந்தைகள்ல ஒரு குழந்தைக்கு நம்ம எப்போவாவது ஒரு தடவை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்போம். அதை நம்ம அந்த குழந்தை கவனிக்காது, இன்னொரு குழந்தை கவனிக்காது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்திருக்கும் போது அந்த இன்னொரு குழந்தை வந்து கவனிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம ஃபியூச்சர்ல அதை சொல்லி காட்டும் போது நமக்கு என்னடா நம்ம இந்த குழந்தை வந்து இப்படி நம்மளை வாட்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியும் இல்லையா? அதனால வர்ற விளைவுகளை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க படம், அருமையான படம். இடி எக்ஸ்ட்ரா டீசென்ட். இதில் உள்ள நடிகர்கள் அத்தனை பேருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. அருமையான கதை, அருமையான கிளைமேக்ஸ், அருமையா இருக்கு. படத்தை பாருங்க. வணக்கம். MagizhMediaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க BOSS.